ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஜஸ்ட் இமேஜின், உங்க வீட்லயோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்லயோ வந்துட்டு ஒரு குழந்தை ஒருத்தங்க இருக்கிறாங்க. ஸோ அந்த குழந்தைக்கு வந்துட்டு உடம்பு சரியில்ல. என்ன பண்ணுவோம்? டாக்டர்ஸ் கிட்ட கூட்டு போவோமா? ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அந்த குழந்தைய வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறீங்க. கூட்டு போனதுக்கப்புறம் அங்க வந்துட்டு அவங்களோட சளி, காய்ச்சலுக்கு வந்துட்டு மருந்துகளும் குடுக்கப்படுது. குடுத்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே வந்துட்டு சாதாரண சளி, காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டு போன அந்த குழந்தை வந்துட்டு இறந்தும் போகுது. ஐயோ! வேற ஏதாவது பிரச்சனையா இருக்கும்பா. என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சா, கிட்டத்தட்ட இதே மாரி இருபத்தி நாலு மரணங்கள் அடுத்தடுத்து நடக்குது. இன்னும் நெறைய பேரு சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிக்கிட்டும் இருக்கிறாங்க. இது எங்க நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்திய பிரதேஷ்ல. இத தொடர்ந்து நெறையா இந்தியா ஃபுல்லாவுமே அங்கங்க ஒன்று, ரெண்டு கேஸ் வர ஆரம்பிச்சிருக்குது. இதுக்கு மூல காரணமாக சொல்லப்படுறது, தமிழ்நாட்டிலிருந்து அங்க டிரான்ஸ்போர்ட் செய்யப்பட்ட ஒரு மருந்து. ஸோ அந்த மருந்தால தான் இவ்வளோ பாதிப்புகள், இவ்வளோ பிரச்சனைகள்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். கேட்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. கடைசியா நம்ம உடம்பு சரியில்ல அப்படின்னா வந்துட்டு உடம்ப பார்த்துக்கிறதுக்கு மெடிக்கல் ஷாப்போ, டாக்டர்ஸ் கிட்ட தான் போறோம். கடைசியா அங்க போனாலும் வந்துட்டு இதுதான் பிரச்சனை, என்ன சொல்றதுன்னு தெரியல. ஃபைன். என்னாச்சு? மத்திய பிரதேஷ்ல என்ன மருந்து அது? கடைசியில என்ன பண்ணாங்க? ஏன் அத சாப்பிட்டு அத போய் இறந்து போனாங்கன்றத தான் பார்க்க போறோம். ஷார்ட்டா பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? மத்திய பிரதேஷ்ல சுரேஷ் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு ஒரு குழந்தை இருக்கிறாங்க. ஸோ அவங்க பேர் வந்து ரிஷிகா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க நல்லா ஓடி ஆடி நார்மலான ஹெல்தியான வந்து ஒரு குழந்தை தான்னு சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவங்களுக்கு ரொம்ப அந்த சளி புடிச்சு ஒரு மாரி ஃபீவர் வந்த மாரி இருந்தப்ப, சுரேஷ் என்ன பண்ணியிருக்காரு, சரி நம்ம வழக்கமா ஹாஸ்பிட்டல் கூட்டு போவோம் இல்லைங்களா? அந்த மாரி வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டும் போயிருக்கிறாங்க. கூட்டு போனதுக்கப்புறம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, டாக்டர்ஸ் வந்து செக்கப்லாம் பண்ணி பார்த்துட்டு, ஒண்ணும் இல்லைங்க, நார்மலான ஒரு சளி காய்ச்சல் தான். அந்த அந்த மாத்திரைலாம் சாப்பிடுங்க சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிரிஸ்கிரைப் பண்ணி ஒரு மருந்தையும் குடுக்குறாங்க. ஸோ அவரும் அந்த மருந்து சாப்பிடுறாரு. ஆனா ஒன்று, ரெண்டு போல் நாள் போக போக பார்த்தீங்கன்னா, இன்னும் சீரியஸ் ஆயிடுது. முதல்ல இருந்தத விட அந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா சீரியஸ் ஆகி, சரி ஓகே அ இன்னொரு பக்கம் போலாமேன்னு சொல்லிட்டு போய் கேட்டப்போ, அங்க வந்துட்டு இல்ல இங்க இல்லைங்க. நீங்க அங்க போங்கன்னு சொல்லிட்டு இந்த மெர்சல் படத்துல எப்படி அழகு வைப்பாங்களோ, ஸோ அந்த மாரி வந்துட்டு மாத்தி மாத்தி கூட்டு போயிருக்காங்க. ஃபைனலா ஒரு இடத்துல போனதுக்கப்புறம் வந்துட்டு கிட்னில பிரச்சனை இருக்கு. ஸோ நம்ம வந்து டயாலிசிஸ் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு, அங்கேயே ஒரு நான்கு, அஞ்சு நாள் வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி, அவங்களுக்கு அந்த டிரான்ஸ்மிஷன்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலா அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்றாங்க. இத கேட்டோனே சுரேஷ் அவர்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்டா நான் சளி காய்ச்சல்னு தானே நான் போனேன். அதுக்கு ஏதோ மாத்திரை மருந்து சாப்பிட்டு இப்போ கிட்னி வரைக்கும் ஃபெயிலியர் ஆகி போய் என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை வந்துட்டு வந்திருக்குது. ஸோ இப்போ இப்ப தான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த நடந்த சேம் டைம்ல பார்த்தீங்கன்னா, அங்கிருந்த அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே சில டெத்ஸ் நடந்திருக்கு. இது ஃபர்ஸ்ட் டெத் கிடையாது. செப்டம்பர் மாசம் கீழ அந்த ஜோன்லயே நடக்க ஆரம்பிச்சிருக்கு. என்னடா ஒரு மாரி குழந்தைங்களா இறந்துட்டு இருக்காங்களே! ஏதாவது டிசீஸ் பரவுதா? புதுசா நோய் ஏதாவது கோவிட் மாரி ஏதாவது வந்திருக்கான்னு சொல்லிட்டு அந்த டாக்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்திருக்கு. ஃபைனலா அப்படி இப்படி ஒவ்வொண்ணா புடிச்சு வரும்போது தான் தெரிய வருது. சரி ஓகே. இந்த இறந்த எல்லா குழந்தைகளுக்குமே ஒரு சிமிலாரிட்டி இருந்திருக்கு. என்ன சிமிலாரிட்டி அப்படின்னா, சாப்பிட்டு மா மா காய்ச்சல் என்னமோ வந்திருக்குது. மருந்து சாப்பிட்டுருக்காங்க. அவங்களுக்கு சொல்லி வச்ச மாதிரி கிட்னின்ற வந்துட்டு பிரச்சனை போய் முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து பிழைக்காம இறந்து போயிருக்கிறாங்க. சரி எப்படிடா பாசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஏதாவது இது கோவிட் மாதிரி ஏதாவது நோய் வந்திருக்கோ, கிட்னியை போய் அட்டாக் பண்ணுதோ அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ அவங்க யோசிச்சிருக்காங்க. ஃபைனலாக தான் தெரிய வந்திருக்கு. சரி அந்த மருந்து என்ன மருந்து சாப்பிட்டாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் இந்த ஒரு மருந்து வந்துட்டு சொல்றாங்க. மருந்து பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்ட் ரிஃப் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பேராசிட்டமால் அந்த மாதிரி தான், சும்மா அந்த காய்ச்சல் சின்ன அந்த இதுக்கு சாப்பிட்றது தான். ஸோ அந்த கோல்ட் ரிஃப் அப்படின்ற மருந்துல ஏதோ பிரச்சனை இருக்குன்றதை ஃபைனலாக கண்டுபிடிக்கிறாங்க. அண்ட் அந்த கோல்ட் ரிஃப் மருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம்ல வந்துட்டு ஸ்ரீசன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனியில் தயாரிக்கப்படுற ஒரு மருந்து. சரி ஓகே, அந்த மருந்தை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. டாக்டர்ஸ் ஆர் மற்றவங்க அந்த மருந்தை யாரெல்லாம் டெஸ்ட் பண்ணாங்களோ எல்லாருமே பயங்கரமான ஒரு ஷாக்குக்கு வந்துட்டு உள்ளாகிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மருந்து இந்த கோல்ட் ரிஃப் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது தயாரிக்கப்பட்ட அந்த முறை, அதாவது சில காம்பவுண்ட்ஸ்லாம் வச்சிருப்பாங்கல்ல, இவ்வளோ தான் இருக்கணும், அது இவ்வளோ தான் இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மருந்துகளில் வந்துட்டு ப்ரொப்ளின் கிளைகால் அப்படின்ற ஒரு விஷயம் அந்த மருந்துல இருந்திருக்கு. அதே மாதிரி வந்துட்டு டைஎத்திலின் கிளைகால்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ரேஷியோவில் இருக்கணும், அப்போ தான் அது மருந்தாக இருக்கும், இல்லைன்னா விஷமாக மாறிடும் இல்லைங்களா? எல்லாமே அப்படிதான்ல. ஸோ அப்படி பார்க்கும்போது நார்மலாக இந்த மாதிரி மருந்துகளில் அந்த டைஎத்திலின் கிளைகால் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப கம்மியான ஒரு பர்சன்டேஜ், ஒன் பர்சன்டேஜில் அதுக்கும் கீழே அந்த மாதிரி தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மருந்தை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு இருந்திருக்கு. இது எவ்வளோ மடங்குன்னு பாருங்க. ஸோ எப்பேற்பட்ட விஷமா அது இருந்திருக்கும். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு உடனடியாக இப்போ எம்பிலேருந்து தமிழ்நாடு வராங்க டீமு. வந்துட்டு இந்த சீசன் சொல்லப்படுற அந்த ஒரு கம்பெனியை போய் விசிட் பண்ணுறாங்க. பண்ணி பார்த்தா அதுக்கு மேலே ஷாக்கு. கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தி நாலு ரூல்ஸுக்கு அகெயின்ஸ்டாக, அதாவது இப்போ இந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சில மெஷர்ஸ்லாம் இருக்கும் இல்லையா அந்த மாதிரி கம்பெனிஸில், அதெல்லாம் சுத்தமாக ஃபாலோ பண்ணாமல் கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தி நாலு ரூல்ஸ் வந்துட்டு டோட்டலாக அதுக்கு அகெயின்ஸ்டாக அந்த நிறையா அந்த கம்பெனி செயல்பட்டுருக்கு. இதோட அந்த கம்பெனியை சீல் பண்ணுறாங்க. அண்ட் இந்த மருந்து எங்கெல்லாம் போயிருக்கோ எல்லாத்தையும் ஒரு மாதிரி இது பண்ணி அலர்ட் பண்ணி இந்த மருந்தை வந்துட்டு இப்போயே ஸ்டாப் பண்ணி யூஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு இதை வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸோ யா ஃபைனலாக இதுக்கு யார் பொறுப்பு, என்ன இது, யார் இதெல்லாம் வந்து கண்டிக்கணும்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் யாரோட வேலை இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பின்னாடி லஞ்சம் வேறச்சா, இது யார் பொறுப்பு, அந்த ஹெல்த் செக்யூரிட்டி, ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ் அவங்களாம் என்ன பண்ணாங்க, எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க முதல்ல, அப்போ நாலு பேரா நம்ம வேற ஏதாவது போய் மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்லாமா, சாப்பிட முடியாதா, சாப்பிட்டா நமக்கு இதே பிரச்சனையான்னு ஒன்றுமே தெரியல. யூஸ்வலாக இருக்கும் சில பேருக்குலாம் இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனாலே ஏதோ வந்துட்டு ஒரு மாதிரி எம்மா வார்டுக்குள்ளே போகிற மாதிரியே ஒரு மாதிரி திகிலாவே இருக்கும். நானும் அதில் ஒரு கேஸ் தான். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப என்ன சொல்கிறது, நமக்கு பேசிக்காக தெரியாது அவ்வளோவா. பேசிக்காக ஒன்று ரெண்டு தெரியுமோ தவிர மற்ற பேர் சில விஷயங்கள்லாம் தெரியாது. டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை ஆமான்னு நம்பிட்டு வரவங்க தான் நம்ம. கிட்டத்தட்ட டாக்டர்ஸ் எழுதி கொடுக்குறோம், நம்ம வந்துட்டு மறுபேச்சு கூட பேசுறது இல்லை. ஓகே இதுதான் மருந்தா, ஃபைன், ஓகே நமக்கு என்ன தெரியும், டாக்டர்ஸ் தான் நம்ம காப்பாற்றுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ரேஞ்சில் இருக்கும். ஃபைன், இல்லை டாக்டர்ஸ் வரையும் குத்தம் இல்லை இந்த கேஸில் நான் சொல்கிறேன். ஸோ ஸோ யா, இந்த ஒவ்வொருத்தரும் லிட்டரலா வந்து ஃபைனலா உணர்ந்து, நம்ம வந்துட்டு உயிர் கூட உயிர் நம்ம பண்ணி குடுக்குற பொருள் வந்துட்டு ஒரு உயிர காப்பாத்த போகுது. தப்பா போச்சு அப்படின்னா உயிர எடுக்க கூட வந்துட்டு அதுக்கு வலிமை இருக்குன்னு சொல்லிட்டு புரிஞ்சு ஏதோ பண்ணா தான் உண்டு. எனக்கு தெரிஞ்சு ஏதாவது நடக்குமா என்னன்னு தெரியல. ஸோ திருப்பியும் ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸு, ஸ்ட்ரிக்ட்டான ஒரு மேம்பார்வை, ஸ்ட்ரிக்ட்டான சில விஷயங்கள்லாம் வந்துட்டு கொண்டு வந்தால் ஒழிய, இது வந்துட்டு நிக்குமான்னு தெரியல. ஸோ நம்ம தான் பார்த்து கான்ஷியஸா இருந்துக்கணும். So yeah, that's it for today. மீண்டும் நாளை உங்களை வேறு வீடியோல சந்திக்கிறேன். Thank you. Bye bye.